Hello guys, welcome to the video. நான் தான் உங்க இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Global Beast Tamer அப்படின்ற மான்வாவோட episode nineteenth explanation தான் guys பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி போட்ட சாப்டர்லாம் பார்க்கலன்னா பார்த்துட்டு வச்சிருங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த ஒரு சாப்டர் புரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இந்த பெல் ஐக்கான் ஆல்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, எக்ஸாம் முடிஞ்சு ஒன் வீக் ஆயிடுச்சு. ஒன் வீக் ஆனதுக்கப்புறம் நான் வீடியோ போடாமல் இருந்திருப்பேன். அது காரணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அது கூட ஒரு த்ரீ டேஸில் சரியாயிருச்சு அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. இன்னொரு பெரிய பிரச்சனைனா, என் ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணால் லேப்டாப் இருந்த எல்லா வைரஸும் ஃபோனுக்கு வந்துருச்சு. ஃபோன் வந்து எதுவுமே பண்ண முடியல, அப்படியே ஸ்டில் கேங் அப்படியே நின்றுச்சு. எதுவுமே இது பண்ண முடியல. அப்படியே ஏதாவது மூவ் பண்ணனாலும் அவ்வளோ கேங் ஆகிட்டு இருந்துச்சு. வேறு வழி இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஃபோனை ரீசெட் அடிச்சு, அப்படி ரீசெட் அடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. என் ஃபோனில் இருக்க எல்லா ஜிமெயிலும் ரிமூவ் ஆயிருச்சு, இன்க்ளூடிங் என்னோட யூடியூப் சேனல் ஜிமெயில் முதற்கொண்டு. யூடியூப் சேனல் கூட எப்படியும் ஒன் டேல ரெக்கவர் பண்ணிட்டேன். பட் என்னோட மெயின் ஜிமெயில் ஒன்று இருக்குது, அதான் முக்கியமான ஜிமெயில். என்னோட டேட்டாஸ்லேருந்து எல்லாமே அதில் தான் இருக்குது. பட் அது ரிமூவ் ஆனதுக்கப்புறம் நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன், ஒரு மிக்க ட்ரை பண்ண ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் வீடியோ போடும் அப்படின்னு சொல்லி பார்க்குற பட்சத்தில் ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் ரீசெட் அடித்தாலும் இன்னும் அந்த கேங் ஓரளவுக்கு பெட்டராக இருக்குது. பட் ஆனால் ஃபோன் வந்து இன்னும் அந்த நல்ல கண்டிஷன்லாம் இல்லை, மொதல் இருந்த கண்டிஷனில். நம்ம வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போதே கேங் ஆகிட்டு தான் இருக்குது. எப்போ ஏதாவது தெரியல. இப்போ வந்து ஏதாவது ஃபோன் ஏதாவது யூஸ் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, கிரன்ச்சி ரோலில் அனிமி பார்க்கும்போது கூட இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பேன். திடீர்னு அதுவாக கேங் ஆகும், இதுவாகும், செல்லு அப்படியே சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டு மறுபடியும் ஆன் ஆகும். இந்த மாதிரி தான் இருக்குது. சரி அதை விட பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணும்போது மைக்கு வேற போயிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபோனில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது உங்களுக்கு பெட்டராக இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்க. அப்படின்னா அப்புறம் மொதல் மாட்டிக்கு கொஞ்சம் மைக்லேயே போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, வேறு மைக்கு ஆர்டர் போடுறேன். ஓகே நண்பர்களே, வழக்கம் போல் நான் வந்து இன்ட்ரோவில் பிளேடு போட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம டேரெக்டாக கதைக்குள்ள போகலாம். இந்த ஒரு சாப்டரோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நியூ எக்ஸாமினர் வந்து எல்லாத்தையும் வரிசையாக நிற்க வச்சுட்டு சொல்கிறாப்புல, நீங்கள் எல்லாரும் இங்கே வந்துட்டீங்களா, ஓகே நான் சொல்கிறேன், முதல்ல உங்களுக்கு ஒரு குட் நியூஸ்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அதாவது பார்த்துட்டு வச்சுக்கோ, இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்லேயே இதாண்டா இருக்கிறதுல கேவலமான மோசமான எக்ஸாமு, இது வரைக்கும் பார்த்ததுல ஒஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸே நீங்க தான்டா, அதனால இருக்கிறதுலே ஒஸ்ட் பேஜா இருக்கக்கூடிய உங்கள்கிட்ட நான் எதுவுமே பெருசா எதிர்பார்க்கலடா, இதான்டா குட் நியூஸ் அப்படின்றாப்புல மாதிரி. அப்ப இதை கேட்டு நம்ம பிங்க் கலர் தக்காளி இதுலடா குட் நியூஸ், இதான்டா இருக்கிறதுல பேட் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது நம்ம ஹீரோட்ட ஆல்ரெடி அட்டையா போட்டுருவோம் பத்தியில, அதுல ஒருத்தன் சொல்றேன், ம் இவங்களை மாட்டி ஆள் இருக்கனால தான் நாங்க பின்தங்கிட்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரோஸ் கலர் பண்ணிட்டு சொல்றேன், ஹே நீ வந்து எக்ஸாமுக்கு பின்னாடி என்னைய பாத்துறாத, தக்காளி செதச்சிருவான்டா அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காவ. அப்ப நம்ம எக்ஸாமினர் சொல்றாரு, சரி சரி எல்லாரும் இங்கே கவனிங்கப்பா, வரக்கூடிய எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா இலூசன் ஆரிஜின் ஸ்டோனா நடக்க போகுது. இது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோ, இதுல எந்த ஒரு ரேங்க் செலெக்ஷனும் கிடையாது. நீங்க வந்து டிஃபிகல்ட்டி ஹார்டு எல்லாம் செலக்ட் பண்ணீங்க பார்த்தீங்களா, அப்படி எதுவுமே கிடையாது. நீங்க டேரக்டா அதுக்குள்ள போயிட்டு சண்டையை போட போறீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணுங்களா, இந்த ஒரு எக்ஸாமுக்கு இன்னொரு பேர் கூட இருக்கு, the secret forest அப்படின்னு இருக்காப்புல மனுஷன். அப்படி அவர் சொன்ன உடனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு அந்த இல்யூஷன் ஃபாரஸ்ட்ல என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாஸ்டர்ஸா காமிச்சிக்கிட்டு இருக்காங்க ஒரு பேனலை போட்டு. அப்படி காமிச்சிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த இடத்துல ஒரு கட்டை போட்டு மறுபடியும் மனுஷன் சொல்றா, அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க வந்து மெடிடேஷன் ஃபோனஸ்ல உட்காந்து இந்த இல்யூஷன் ஃபாரஸ்ட்டுக்குள்ள போயிருவீங்க. அப்படி போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்க கையில வந்து ஒரு ரேங்க் காட்டும். அதாவது பாத்தீங்கன்னா நீங்க வந்து எந்தெந்த மாஸ்டர்ஸை கொல்றீங்களோ அதுக்கேத்தாப்புல அதுல பாயிண்ட்ஸ் ஏறிக்கிட்டே இருக்கும். நீங்க கம் வீக்கஸ்ட் மாஸ்டரை கொண்டீங்கன்னா பாயிண்ட் வீக்காக தான் இருக்கும். அதுவே பவர்ஃபுல்லான மாஸ்டர்ஸை கொண்டீங்கன்னா பவர்ஃபுல்லாக தான் ரேங்க் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கொல்லக்கூடிய மாஸ்டர் வீக்காவே இருந்தாலும் பட் நீங்க அதிக மாஸ்டரை கொண்டு இருந்தீங்கன்னா அதுக்கேத்தாப்புலேயே உங்களுக்கு இருக்கும். இந்த இடத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா மூணு ரேங்க்ல உங்களுக்கு பீஸ்ட் இருக்கு. ரேங்க் ஒன்னை கொண்டீங்கன்னு வச்சுக்கோங்க டென் பாயிண்ட் கிடைக்கும். ரேங்க் டூவை கொண்டீங்கன்னா டுவெண்ட்டி பாயிண்ட் கிடைக்கும். அதுவே ரேங்க் த்ரீயை கொண்டீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி பாயிண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாப்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது மட்டும் கிடையாது, ஃபாரஸ்டோட நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோன் டேப்லெட் இருக்கும். அதுல வந்து பார்த்தீங்கன்னா டாப் டென் பிளேயர்ஸ் யார் யார் அப்படின்னு சொல்லி காட்டியிருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சண்டை நடக்கும்போது ஏதாவது ஒரு மாஸ்டர் அடிவிட்டு செத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சடனா அந்த இடத்துல நீங்க எலிமினேட் பண்ணப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை கேட்ட மற்ற பிளேயர்ஸ் எல்லாம் வந்து ஏய் என்னடா அது ரேங்க் த்ரீ மாஸ்டர்லாம் இருக்குன்றாங்க, அதெல்லாம் வந்து நான் அடுத்த செகண்ட்ல செத்துருவனடா அப்படி இப்படின்னு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஒருத்தன் நல்ல மாட்டி வேஷம் போட்டு வந்திருப்பேன் பத்தியில. அவன் சொல்றான் என்ன சொல்றேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எக்ஸாமினர் எனக்கு இன்னொரு கொஸ்டின் இருக்கு, இந்த ஒரு பேட்டில்ல நம்ம சண்டை போட்டு தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரா. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாமினர் சொல்றப்பல, ஹே நீ கேட்டது ஒரு குட் கொஸ்டின், அதுக்கான ஆன்சர் என்ன தெரியுமா? நீ யாரையாவது கொண்டுட்டேன்னு வச்சுக்க, அவன் வச்சிருக்க பாயிண்ட் அப்படியே உனக்கு வந்துரும். அவன் ஒரு ஃபார்ட்டி பாயிண்ட் வச்சிருக்கான்னு வச்சுக்க, உன்கிட்ட டென் பாயிண்ட் தான் இருக்கு, பட் நீ டென் பாயிண்ட் வச்சு நான் கொண்டுட்டேன்னு வச்சுக்க, அவன் ஒரு நான் ஃபார்ட்டி பாயிண்ட் மாஸ்டர் கொண்டிருப்பான் பாத்தியா, அந்த ஃபார்ட்டி பாயிண்ட் உன்கிட்ட வந்து நீ ஃபிஃப்டி பாயிண்ட் அப்ப ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்படி இதை கேட்ட மித்த பிளேயர்ஸ் எல்லாரும் ஸ்டடனா ஸ்டன் ஆயிட்டு, டேய் இது என்னடா என்ன வகையான மேட்ச்டா இது, ஐயோ இதுல சத்தியமா ஜெயிக்க வாய்ப்பே இல்லை, இங்க இருக்கிற எல்லா ஹியூமன்ஸ்ல நான் தான்டா வீக்கு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வீக்கா இருக்க பிளேயர்ஸ்லாம் புலம்பிட்டு இருக்காங்க. பவர்ஃபுல்லா இருக்க பிளேயர்ஸ்லாம் ஹே இது நமக்கான ஆட்டம் அப்படின்னு இருக்காங்க. அப்ப பார்த்தீங்கன்னா இதை யார் சொல்றா அப்படின்னு தெரியல. ஆ, நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அடிக்கிற வரைக்கும் மத்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை நம்ம தான் டாப் டென்ல இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது யார் தெரியல. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம மொட்டையை சொல்ற பூமர் மண்டையோட இருக்கக்கூடிய பையன் அவன் என்ன சொல்றான் அப்படின்னு, ஓகே இப்ப நம்ம வெளியே போகக்கூடிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பூமர் மண்டையிட்ட சொல்றான். அப்ப நம்ம பூமர் மண்டை மொட்டையை சொல்றதெல்லாம் கண்டுக்கிறாம நம்ம ஹீரோ தான் லுக் விட்டுக்கிட்டு இருக்கோம், இவன்ட்ட ஏதோ சம்திங் டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை வாட்ச் பண்ணிட்டு இருக்கா. அப்ப இவங்க பேசுறதெல்லாம் கேட்டு நம்ம எக்ஸாமினர் கடுப்பாயிட்டு வாய முடுடா பொடி வாட்டுகளா, ஏன்னா டே உண்மையான பேட்டில் அப்படி இருக்கு தெரியுமா, உண்மையான பேட்டிலோட கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் சாதாரண விஷயம்டா, இதுக்கு பதறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு காய்ச்சி மூச்சுன்னு கத்த ஆரம்பிச்சேன். இப்பயே இந்த பேட்டில் விட்டு வெளில போறேன்னா வெளில போங்கடா, நான் பர்மிஷன் கொடுங்க, எவனா இருந்தாலும் போங்கடாங்கிட்டு, எதுக்கு தேவையில்லாம வந்து டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு வேஸ்ட்டுடா நேரம் அப்படின்னு சொல்லிட்டு காய்ச்சி மூச்சுன்னு சைட்டு மாட்டிக்கு லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்கிட்டு இருக்காப்ல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது மட்டும் கிடையாது, இந்த ஒரு பேட்டில் எவன் டாப் டென்ல நம்பர் ஒன் பிளேஸ்ல இருக்கானோ அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் லீடரா இருப்பான். அது மட்டும் கிடையாது, ஆஃப்டர் அட்மிஷனுக்கு அடுத்து அவனுக்கு இன்னும் ரொம்ப சலுகை நிறைய சலுகைலாம் இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காப்ல. அப்படி சொல்லி முடிச்சுட்டு தலைவர் டெரரா நான் பேச வச்சுட்டு சொல்றாப்ல, வாங்கடா பாப்போம் நியூ ஸ்டூடெண்ட்ஸுக்கு நடுவுல கிங் ஆகுங்கடா, எவன் ஆகுறேன்னு பாப்போம் அப்படின்ட்டு இருக்காப்ல. அவர் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு நம்ம அக்கா ஒரு பக்கம் மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க. என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வேர்ல்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் என்னோட பிரதர் லிங்ஸியை மீட் பண்ணா நல்லா இருக்கும், கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நான் டாப் டென் பிளேயர் லிஸ்ட்டுக்குள்ள போயிட்டா எனக்கு இன்னுமே ஹாப்பியா இருக்கும், என் பிரதருக்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப் எல்லாத்தையும் நான் பண்ணுவேன், அவருக்கு கூடவே உறுதுணையா இருந்து என்னால் முடிஞ்ச எல்லாத்தையும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க.
அப்படி நம்ம ஹீரோயின் அக்கா ஒரு பக்கம் நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ வந்து மைண்ட் வாய்ஸை கேன்சல் பண்ணிட்டா அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நம்ம ஹீரோ வந்து சொல்றேன், என்ன சொல்றேன் அப்படின்னு சொல்லி பார்த்தேன்னு வச்சுக்கோ, ஹே குவானிங், நம்ம வந்து அந்த இல்யூஷனுக்குள்ள என்டர் ஆனதுக்கு அப்புறம் நீ வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட மேஜிக்கல் பேடை பயன்படுத்தி நான் எங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு என்னோட இணைஞ்சுக்க, நம்மளோட ஒன்னாவே இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றேன். இதை கேட்ட உடனே அக்காவுக்குள்ள உள்ளுக்குள்ள பட்டாம்பூச்சிலாம் பறக்கு, மூஞ்சி வச்சுட்டு ரொம்ப ஹாப்பியா ம் ஓகே நான் இணைஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம இன்ஸ்ட்ரக்டர் சொல்றாப்ல, என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வச்சு, ஓகே எனி ஒன் பிளேயர்ஸ் எல்லாரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்க, என்ன பண்றீங்க அப்படின்னா எல்லாரும் அமைதியா நிக்கிற இடத்துல அப்படியே சம்பளம் கூட்டி உட்காருங்க பாப்போம், மெடிடேஷன் பண்ற போஸ்ட்ல அப்படின்னு சொல்றாப்ல. எல்லாரும் வந்து வரிசையா உட்கார உட்கார்ந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த இல்யூஷனுக்குள்ள போறாங்க. இல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து ஏறிட்டா. அப்படி நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இல்யூஷனுக்குள்ள வந்ததுக்கப்புறம் சுத்தி முத்தி பார்க்க வெறும் ஃபாரஸ்டா இருக்கும். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்டோன் டேப்லெட்டை பார்த்துட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா டாப் டென் பிளேஸ் யார் அப்படின்னு சொல்லி காட்டு சொன்னாங்க பார்த்தீங்களா. அந்த ஒரு இடத்துக்கு நடுவுலேயே நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா டெலிபோர்ட் ஆகி வந்திருக்கான். அப்படி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அலைய வந்து கையில வந்து எவ்வளோ பாயிண்ட்ஸ் அப்படின்னு இருக்குமே அப்படின்னு சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்குறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா points zero, remaining time three hours fifty nine minutes அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அதை நம்ம ஹீரோ பார்க்குறோம். அதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ மனசுல நினைக்கிறான், அதாவது பார்த்தீங்கன்னா இதுல கையில இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க, நம்ம கரெக்டா எத்தனை மாஸ்டரை கொண்டிருக்கோம், நம்மளுக்கு வந்து எத்தனை பாயிண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றதா பார்க்க முடியும். நம்ம டாப் டென் லிஸ்ட்ல இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு இது காட்டாது. அதனால பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஒரு இடத்துக்கு தான் வந்தாகணும். என்னதான் காட்டுத்தனமா அடிச்சு கொண்டாலும் நம்ம டாப் டென் லிஸ்ட்ல இருக்கோமான்னு தெரியாது. அதே மாட்டிக்கு மற்ற பிளேயர்ஸும் காட்டுத்தனமா அடிச்சு அவங்க கூட வச்சிருந்தாங்கன்னா நம்ம கம்மியா இருந்திருந்தோம்னா நம்ம அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்காம விட்டுட்டோம்னா பெரிய பிரச்சனை ஆயிரும். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துக்கு நம்ம வந்து நம்மளோட டாப் டென்ல இருக்கோமா அப்படின்னு சொல்லி பார்த்துதான் ஆகணும். அதனால இந்த ஒரு பிளேஸ் ரொம்பவே டேஞ்சரான பிளேஸ். இப்ப வேணா சேஃபா இருக்கலாம், கூடிய சீக்கிரம் இது ஒரு ரத்த பூமி ஆகக்கூடிய போர்க்களமா இருக்கக்கூடிய ஒரு பிளேஸா இருக்கக்கூடும். இது முக்கியமான இடம் தான், எல்லா பிளேயர்ஸ் இந்த இடத்துக்கு தான் வருவாங்க. என்ன பண்றது? ஆனா உண்மையை சொல்ல போனா இந்த இடத்துல இருந்தா ஒரு ஜாக்பாட்டும் இருக்கு. நான் இந்த இடத்துல இருந்து வரக்கூடிய மற்ற பிளேயர்ஸை ஹண்ட் பண்ணி அவங்ககிட்ட இருந்து பாயிண்ட் எடுத்துக்கிறான். எனக்கு தெரிஞ்சு இது எந்த மாட்டிக்கு பிளேஸ் அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஒரு மேட்சே மற்ற பிளேயர்ஸோட சண்டை போடுறதுக்கான வச்சிருந்ததான், மற்ற மான்ஸ்டர்ஸ் ஹண்ட் பண்ணி பாயிண்ட்ஸ் எடுக்கிறது கிடையாது, ஹியூமன்ஸை கொண்டு பாயிண்ட்ஸ் எடுக்கிறதா இந்த ஒரு மேட்சே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ மனசுல நினைச்சிட்டு இருக்கான். அது மட்டும் கிடையாது, ரொம்பவே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீக்கா இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் மட்டும் தான் மாஸ்டர்ஸ் ஹண்ட் பண்ணி பாயிண்ட்ஸ் எடுக்க போறாங்க. பட் ஸ்டில் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய எல்லா பிளேயர்ஸுமே ஹியூமன்ஸை கொண்டு தான் பாயிண்ட்ஸ் எடுக்க போறாங்க. இது ஒன்றும் தப்பு கிடையாது, இதுதான் கேமோட ரூல்ஸே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ நினைச்சு வந்துகிட்டு இருக்கான். அது மட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ சொல்ல வர்றான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பல்லு உடையிற மாதிரி காட்டுறாங்க. என்னடா உடையுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பாம்போட பார்த்தீங்கன்னா பல்லு தான் உடையுது. நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீட் கார்டியன் போட்டு தப்பிச்சிட்டான். அப்படி தப்பிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேரியர்ல வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து அட்டாக் பண்ணிருக்கு, அதோட பல்லு உடஞ்சிருச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை காட்டுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹட் பைத்தானு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் மாஸ்டரு, இது வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் ஒன்று ஸ்டேஜ் நைன்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ சொல்றேன், எப்போதுமே பேரியர் மேஜிக் போட்டு என்ன ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது, இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீட் பவர் ரொம்ப கன்சியூம் பண்ணுது, ஹே ராக் கோஸ்ட், இதை நீ பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராக் கோஸ்ட்டை வெளில வர வச்சிட்டா. வெளில வர வச்சுட்டு மனசுல நினைக்கிற மாதிரி இப்போதைக்கு பார்த்தா என்னோட எல்லா பவரையும் மறைச்சிட்டு நான் வந்து நம்ம ராக் கோஸ்டோட பவர் என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ண வேண்டியதுக்கான நேரம். இதை விட்டா எனக்கு வேற நல்ல வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மனசுல நினைக்கிறேன். அப்படி நினைச்சிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த டபுள் ஹெட் ஸ்னேக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராக் கோஸ்ட்டை பார்த்த உடனே பயந்து போய் அது ஓட ஆரம்பிக்குது. பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ராக் கோஸ்ட் வந்து ஒளிஞ்சிருந்து அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போயிட்டு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ சார், ஏய் ஒளிஞ்சிருந்து அட்டாக் பண்றதை நிறுத்து, டேரக்டா அட்டாக் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராக்கு கோஸ்ட்டை சொல்றோம். அப்படி ராக் கோஸ்ட்டை சொன்னதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ வந்து அவனுக்கு அவனே சொல்றான், இது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ரேங்க் ஒன் பெட் பீஸ்ட் தான், இதோட வந்து பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் டென் பாயிண்ட் தான் இருக்கு. ஆனா இதோட பவர் லெவலை வச்சு பார்க்கும்போது இது ரேங்க் டூ பீஸ்ட்டுக்கு இருக்கக்கூடிய பவர் இருக்கு. ரேங்க் டூ ஸ்டேஜ் ஒன்ல எந்த அளவுக்கு பவர் இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அடுத்தடுத்த ஸ்டேஜ் போகும்போது அதை விட ஒரு லெவல் கூட இருக்கக்கூடிய பவர் தான் இருக்குமோ, அப்பனா இனிமே வரக்கூடிய எல்லா பேட்டிலும் ரொம்ப ஹார்டா தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். அதை கேட்ட நம்ம ராக்கு கோஸ்டோட மூஞ்சி போன போக்குலேயே நான் கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்றீங்க, ஓ பேட்டில் இன்னும் ஸ்ட்ராங் ஆக போதா, அப்போ வந்து புது புது மாஸ்டர் பவர்ஃபுல்லான மாஸ்டர்ஸா, ஆ இதை கேட்கும் போது என் நெஞ்சுக்குள்ள புல்ல அரிக்குதே, எப்படா அந்த மாஸ்டர்ஸ் எல்லாம் நான் கொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஃபயர் நம்ம ராக்கு கோஸ்ட் மூஞ்சில அப்படியே பிரகாசமா தெரிஞ்சிச்சுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ மனசுல நினைக்கிறேன், இப்ப எனக்கு என்ன பெரிய பிரச்சனைன்னு வச்சுக்கோ, இதுல இருக்கக்கூடிய மாஸ்டர்ஸ்லாம் ரொம்பவே பவர்ஃபுல்லா இருக்கு, அது எனக்கு மேட்டரே கிடையாது, நான் பாத்துக்கிறேன். என்ன பிரச்சனைனா இந்த நிலைமையெல்லாம் வச்சு பார்க்கும்போது குவாங் நீங்க என்னை கரெக்டா கண்டுபிடிச்சிருவாளா, அவ எல்லா மாஸ்டர்ஸையும் கொன்றுவாளா, எதுவா இருந்தா என்ன எல்லாம் நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா ஹீரோயின் அக்காவோட நினைப்பாவே இருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபூ ஒரு வழியா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அக்கா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு சென்டிமீட்டர் கொண்டு வச்சிருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க கையில பாக்குறாங்க தேர்ட்டி பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ரிமைனிங் டைம் வந்து பாத்தீங்கன்னா three hours forty five minutes அப்படின்னு சொல்லி காட்டுது. ஓகே அதை செக் பண்ணிட்டு இப்போ வந்து நம்ம தேட வேண்டியதுக்கான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபயர் மேஜிக்கல் பீஸ்ட் போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அக்கா வந்து பறக்க வருவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன் டேப்லெட்டை நோக்கி தான் அந்த பறவை பறந்துகிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் அக்கா மனசுல நினைக்கிறேன், பிரதர் லிங்ஸி நீங்க எங்க தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகத்தோட நம்ம அக்கா வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாப்டருக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே ஒரு சின்ன ஹெல்ப், என்னோட ஜிமெயில் வந்து பார்த்தீங்கன்னா நான் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி உங்களே யாருக்கா ஜிமெயில ரெக்கவர் பண்ண தெரியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல என்னோட வாட்ஸ்அப் குரூப்லோட லிங்க் இருக்கு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வந்து ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி த்ரீ அதான் என்னோட நம்பர். அதுல வந்து பார்த்தீங்கன்னா நான் இருப்பேன், குரூப் அட்மினா இருப்பேன். அதுல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னு வச்சுங்க நான் தெரிஞ்சிடும். யாருக்கா தெரியும் அப்படின்னா முடிஞ்சளவு கொஞ்சம் ரெக்கவர் பண்ணி கொடுங்க நண்பர்களே, கொஞ்சம் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே இந்த வீடியோ எனக்கு ரெடி பண்ணியே போதும் போதும் ஆயிடுச்சு. கொஞ்சம் வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் லோவாக இருந்துச்சுன்னா அது மட்டும் அட்ஜஸ்ட் பண்ண முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஹை குவாலிட்டியில் வச்சு எக்ஸ்போர்ட் போட பார்க்குறேன். அப்படி எக்ஸ்போர்ட் போட முடியல அப்படின்னா லோ குவாலிட்டியில் தான் இருக்கும். அது மட்டும் ஏன் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸு இப்போ இருக்கிற காரணம் மைக் இல்லை, வாய்ஸ் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், அவ்வளோதான் இந்த ஒரு வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கான ஆல்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனா. Okay bye, see you later.